Shanmugam bharani சீரியலில் எனக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து தனியாக வந்து 4 பேர்ட்டையும் வந்து சிக்கிட்டாங்க பரணி கேங்கிட்ட. அவங்க எல்லோரும் வந்து கண்ணில் மிளகா அப்படி போட்டுட்டு டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் செல்லக்கனி இருக்காங்களே, அந்த இடத்துல வந்து யாரையுமே அடிக்காமல் அப்படியே வந்து கையில் இருக்கிற ஒரு பொருளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது முத்துப்பாண்டி வந்து ஒரு பொருள் கையில் வச்சுருந்தார்ல, அதை வந்து எடுத்துட்றாங்க யாருக்கும் தெரியாமல். முத்துப்பாண்டிக்கு எப்படி இருந்தாலும் இதனால் வேலை போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க, வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி அடித்தது போதும், இனிமேட்டு வந்து அடிச்சிருந்தா சரி வராது அப்படின்னு நம்ம பரணி வந்து பேசினால விட்டுறாங்க. செல்லக்கனி அந்த பொருள் எடுத்ததை யாருமே வந்து பார்க்கல. ரத்னாவுக்கு ஏற்கனவே வந்து முத்துப்பாண்டி ஏதாவது ஒரு இடத்துல வந்து அடிக்கணும்னு ரொம்ப நாளாக கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிட்டு இருந்தாங்க போல இருக்கு. தனியாக சிக்கனோன்னே அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு குச்சி எடுத்து உடம்புல சும்மா எந்த இடம்னு பார்க்காம எல்லா இடத்துலையும் சும்மா வெளுவெளுன்னு எடுத்துட்டாங்க. கையில் காலில் எல்லா இடத்துலையும். ஐயோ அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த அம்மா என்னடா இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ மட்டும் கையில் கிடச்சி அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது நல்லா அடித்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரத்னா வந்து அந்த இடத்துல செஞ்ச ரியாக்ஷன்லாம். சவுந்தரபாண்டி ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. சிவபாலன் என்ன வத்தி வச்சான்னு தெரில. சண்முகம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பான், எனக்கு புரியலையே. முத்துப்பாண்டி வரத்துக்கு வேற தாமதமாகுதேங்கிற மாதிரி பாட்டமாக இருக்கிறப்ப மிளகா அப்படியில யாரோ ஒருத்தவங்க குளிச்ச மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம முத்துப்பாண்டி தான். சண்முகம் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டானே, என்னடா ஆச்சு, சண்முகம் மிளகா பொடியாடா எடுத்தான், பரவாயில்ல உசுரோட வந்தி அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசும்போதே சண்முகம் இதெல்லாம் எதுவும் பண்ணலப்பா, வெளி ஆளுங்க 4 பேர் சேர்ந்து கண்ணில் மிளகா பொடியை போட்டு அடினேன்னு அடிச்செறிஞ்சிட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுப்பான்னு சொல்லி ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. எசக்கியம் அந்த இடத்துல பாக்கியம் வராங்க. அம்மாடி தண்ணி எடுத்துருவாமா ஊற்றுவோம். மாமா வெது வெதுப்பான தண்ணியா இல்லை சூடான தண்ணியா? அவளை நான் அடிச்சு அடுக்கி சூடான தண்ணி எடுத்து கண்ணில் ஊத்திர போறா, ஏற்கனவே கண்ணெல்லாம் எரியுது, அவளை முதல்ல போ சொல்லுப்பா, அவள்கிட்ட போய் தண்ணி கேட்குற அப்படின்னு சொன்னோன்னா பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. உன்ன பாண்டியம்மா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. ஏய் யார்கிட்ட வந்து பேசணும் உனக்கே நல்லா தெரியும்ல அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. யார்ட்டக்கா பேசணும் எனக்கு ஒன்றும் புரியலையே, உன் பொண்ணு தான் டாக்டர் படிக்க வச்சிருக்கல, அவள்கிட்ட பேசினா நான் குறைஞ்சா போயிடுவா அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு வந்துடுறாங்க 4 பேரும் கெட்டப்பை சேஞ்ச் பண்ணிட்டு. இதில் வீரலட்சுமி வந்து அல்டிமேட்டாக மீசியை வந்து பாதி மீசியை வந்து ஒட்டி வச்சுட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. மாமா அவனுக்கு கூலி கிடச்சிருக்கும் மாமா. என்னப்பா சொல்கிறீங்க, கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தேன் நீங்கள், அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது எதுக்கடி எல்லா உண்மையும் சொல்லிடுவோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து காலை வந்து மிதிக்கிறாங்க பரணி காலை. இல்லை நம்மள ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சால அதனால கடவுளே அவங்களுக்கு கூலி கொடுத்துருப்பாங்கன்னா நான் சொல்ல வந்தேன். அப்படியாம்மா சரி சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வைகுண்டம்.
எல்லாருக்கும் சாப்பாடு வந்து போடுறாங்க. சாப்பாடு போட வேண்டிய நேரத்தில் தான் ஐயோ செல்லக்கனி வந்து பார்த்துட்றாங்க. செல்லக்கனி வந்து ஆல்ரெடி அந்த ஒரு பொருளை வந்து யாருக்கும் தெரியாமல் பானைக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுட்டு வந்து இவங்க கேஷுவலாக சாப்பிட்றப்ப தான் செல்லக்கனி வந்து பாதி மீசையோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற வீரலட்சுமி பார்த்துட்றாங்க. அங்கே பாருன்னு சொல்லி பரணியை வந்து கை காட்டுறாங்க. என்ன ஆச்சு வீரலட்சுமி சூப்பராக இருக்கால பாரு அப்படின்னு சொல்லும்போது தான், ஓ மீசை பாதி மீசையோட இருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு நல்லா இருக்கு சாப்பிடுங்க நீங்கிற மாதிரி வீரலட்சுமி கண்டுக்காம இருக்காங்க. ரத்னா கிட்ட வந்து சொல்றாங்க, ஐயோ இவன் என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து ஒரு தட்டை வந்து தூக்கிடுறாங்க. ஆப்போசிட்ல தெரிஞ்சிருது. ஒன்றை வந்து மீசையில வந்து கை வச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, 4 பேர் வந்து முழிக்கிற முழியே சரியில்லையே, என்ன எதுவும் வந்து திருட்டுத்தனம் பண்றீங்களா? ஆமா யாருக்கும் தெரியாம சாப்பாடு அள்ளி சாப்பிட்றோம், திருட்டுத்தனம் பண்ணிட்டாலும் ஏய் நான் தான்டா சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப என்னமோ பண்ண குழம்பு நல்லா இருக்கு குழம்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அள்ளி அள்ளி போட்டு குழம்பு வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. குழம்பு வேற யாரும் வைக்கல, பரணி தான் வச்சிருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன நீ வாயில வந்து கை வச்சுட்டே சாப்பிட்ற, எப்படிமா சாப்பாடு இறங்குங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. 4 பேர் முழிக்கிற முழியே சரியில்லை, ஏதோ தப்பு தண்டா பண்ணி வச்ச மாதிரி தானே இருக்கு, இதை மட்டும் நல்லா கண்டுபிடுறா. சாப்பாடுல கல் வந்துருச்சான். என்னது நான் எத்தனையோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்கோம், இவ சாப்பாட்டுல மட்டும் எப்படி கல் வந்துச்சு? ஏ சொல்லிட்டாடா வரும், போய் துப்பிட்டு வாமா அப்படின்னு சொல்லும்போது மீசி வந்து பிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டு வரதுக்கு தான் அமுச்சு வச்சிருக்காங்கன்னு பரணி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்லபடியாக நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. என்னடா நல்லா சாப்பிட்டியோ? சமைச்சது நான் தான். ஐயோ அப்படின்னு நினச்சி நான் சாப்பிட்ருக்கவே மாட்டேனே, சாம்பார் வந்து குண்டாங்குண்டாவா நீ தானே ஊற்றிக்கிட்ட, எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் சமைக்கிறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஹோட்டல்லே சாப்பிடுவேன், டெய்லியும் சொல்லிட்டல, நான் இனிமேல் நான் தான் வீட்டில் வந்து டெய்லியும் சமைக்க போகிறேன் ஐயோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லைட் அணைச்சி தூங்கு. என்னது லைட் அணைச்சிட்டு தூங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பரணி. லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தூங்குன்னு சொன்னேன். ஏன்டா உனக்கெல்லாம் ரொமான்ஸ் வரவே வராதா? ஒரு பொண்ணு 2 வாரத்துக்கு முன்னாடி 100 நாள் 100 நாள்னு சொல்லிட்டு இருந்துச்சான். நான் ஏதாவது தப்பு பண்ணா பெனால்ட்டின்னு சொல்லிட்டு 10 நாள் மைனஸ் 5 நாள் மைனஸ்ன்னு சொல்லி பாடாப்படுத்திக்கிட்டு இருந்துச்சான். ஆனால் இப்போ அதுக்கு அண்டர் பெல்ட்டி அடிக்கிறான். எனக்கு என்ன காரணம்னே தெரில. காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்னடா பண்ண போற? ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறியா, நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவ் ஸ்டோரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு கதை சொல்கிறேன், லவ் ஸ்டோரியா? அதுவும் ஒரு வகையான லவ் ஸ்டோரி தான். ஒரு திருட்டு கழுதை ஒன்று இருந்துச்சான். அதுங்களுக்கு ஒரு அப்பா ஒரு அண்ணன். அண்ணன் பேர் முத்துப்பாண்டி, அப்பா பேர் சவுந்தரபாண்டி, பொண்ணு பேர் வந்து பரணின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நீ கதையே சொல்லாமல் இருக்கலாம்னு சொல்லி தூங்க ஆரம்பிக்கும் போது தான் பாண்டியம்மா வந்து ஃபோன் அடிக்க சொன்னால ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி பரணி வந்து கேஷுவலாக வந்து கேட்குறாங்க. உன் அண்ணனுக்கு கண்ணில் மிளகாப்பொடி விழுந்துச்சான், கண்ணில் நிறையா தண்ணி ஊற்றிட்டு தூங்க சொல்லுப்பா, அதெல்லாம் தூங்கிடும், இல்லாட்டி வெண்ணெய் எடுத்து வைக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் வச்சு பார்த்தாச்சு, வெண்ணெய் வேணா ட்ரை பண்ணுறேன், நீ ஏதாவது பண்ணி வைத்தியம் பண்ணு. இந்த என்ன நேரம்னு பார்த்தல, வைத்தியம் பண்ணதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நீ தானடி சொல்லுவ, இப்போ என்னடி நானே மிளகா அப்படியே போட்டுட்டு நானே வந்து கிளியர் பண்ணணும்னா எப்படி என்னாலாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்ன இவ ஃபோனை வச்சுட்டா, ஏய் ஏதாவது ஒன்று பண்ணுறா, நான் நேரடியாக வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டுக்கு போனால் பெரிய பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி சரி சிவபாலன்ட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு சிவபாலனை வந்து எழுப்ப பார்க்குறாங்க. எந்திரிக்குமா தெரிலன்னோட ஃபேஸில் வந்து தலானி வச்சு லைட்டாக வந்து அமுக்கிற மாதிரி தெரியுது. அப்பா என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லையே ஒத்த விட்டு எந்திரிக்க மாட்டே, ஓவரா சீனம் போட்டுட்டு இருக்க. உன் அண்ணனுக்கு வந்து கண்ணில் வந்து மழை அப்படி வந்ததுனால கதறிக்கிட்டு இருக்கான். இங்கே நல்லா உறங்குறியோ, இப்போ எனக்கு தூக்கம் வருது தூங்குறேன். நீ இன்னொரு வாட்டி என்னை தட்டி எழுப்புன்னு வச்சுக்கியேன், அண்ணன் கண்ணு சின்ன கண்ணு, உன் கண்ணு பெரிய கண்ணு. வீட்டில் வந்து இப்போதான் சிவப்பு மிளகா வந்து பார்த்துட்டு வந்திருக்க, என்ன சங்கதி, அடுத்த வாட்டி என்னை எழுப்ப போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சிவபாலன் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வயிறு வலியே வந்துச்சு, சிரிச்சிச்சு. ஐயையோ இவன் சொஞ்சாலும் செய்வான், இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு துண்டக்கானும் துணியக்கானன் ஓடுறாங்க. ஒரு பக்கம் பரணிக்கு வந்து எமோஷனல் ஆகிட்டாங்க. இருந்தாலும் மருத்துவராக இது நான் கேள்விப்பட்டு உதவி கேட்டும் வராமல் இருக்கிறது ரொம்ப தப்பு, என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நானே ஏதாவது செஞ்சு நானே வந்து வைத்தியம் பார்த்தா நல்லாவா இருக்குங்கிற மாதிரி பட்டமாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இங்கே என்ன ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தாங்கன்னா இந்த எபிசோடில் செல்லக்கனி வந்து அந்த ஒரு பொருள் எடுத்துகிட்டு பானைக்குள்ளே பானை வச்சு ஒளிச்சு வச்சுருந்தது ஒரு ட்விஸ்ட்டு. கண்ணு தெரியாமல் இருக்கிறப்ப அந்த ஏரியா பக்கம் வந்து தேடினா கூட அந்த பொருள் வந்து கிடைக்க போகிறதில்ல. இந்த பொருளை வந்து பொம்மைன்னு நினச்சி எடுத்தாங்களா இல்லை விவகாரமான பொருள் நினச்சி எடுத்து வச்சாங்களா, சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதை வச்சு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. அந்த பழி யார் மேலே உழுவலான்னு கூட அடுத்த நாள் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்கலாம்.